நீ பூனையோட தூங்குறியா? என்ன பூனை தூங்கவே விட மாட்ற எப்ப பார்த்தாலும். என்ன உன் பக்கத்துல இப்படி தூங்குது? உனக்கு பிடிச்சிருக்கா? என்ன செல்லம், ஓ பூனையா? இங்க பாரு, உன்னைய மாதிரியே கொட்டாயெல்லாம் விடுது சாமி. இங்க எவ்வளவு ஹாயா தூங்குதுன்னு பாரு. ஜி ஜுவி இங்க பாரு, எவ்வளவு அழகா செய்யுதுன்னு பாரு. வாழை வாழை ஆட்டிக்கிட்டு. ஏய் ருத்ரா, அடேங்கப்பா முறுக்கிக்கிறாங்க வேற. இங்க பாரு, உன்னைய கூப்பிடுது பாரு, எப்படி கூப்பிடுதுன்னு பாரு. வாழை ஆட்டுதா?
வாழ ஆடு,
உன்னையதான் கூப்பிடுது. என்ன எந்திரிச்சு, நீ ஏன் எந்திரிச்சு வந்த?
வாழ ஆட்டுள்ள பாப்பா.
ஆ கொட்டாய் விடுதா? அட ஒரு சாச்சி படுத்துச்சு பாரு, திருப்பி கொட்டாய் விடுது. இன்னும் அதுக்கு தூக்க கலக்கம் போகல. சரி நீ போய் படுத்துக்க போ, அதோட தூங்கு போ. ம் பால் வாங்கிட்டு வரியா உனக்கு பூனைக்கும்? ஆ வாங்கிட்டு வா, அம்மாட்ட போய் பால் வாங்கிட்டு வாங்க. ருத்ரா ருத்ரா ருத்ரா,
என்ன பூனைக்கா?
பூனைக்கு பால் வாங்கிட்டு வந்தியாடி? மயில் குட்டி வா வாடா, உனக்கு பால் வந்துருச்சு, தம்பி கொண்டு வந்திருக்கான்.
உக்காரு.
இந்தா கொடி, குச்சி கொடி. வாங்க வாங்க வாங்க. ஆ கொஞ்சம் டயர்டா இருக்காங்க, நல்லா முழிச்சுக்கட்டும்.
சாப்பிடு, நல்லா சாப்பிட்டு
ஆ சாப்பிடு சாப்பிடும் பாரு.
கொண்டு இருக்கா?
சரி கை கால்லாம் உதறிட்டு வரட்டும் உன்ன மாதிரி. நீ குடிச்சிட்டியா பாலை?
இந்த உம்பாலு.
உன் பாலை நீ வாங்கி குடிச்சுக்கோ இந்திரி. ஆ பூனை வரும் வரும், அதுக்கு பசிக்கலை ஆண்டி செல்லம், நீ எழுப்பிட்டில பாதி நேரத்திலேயே.
அது வரும். கூப்பிடு, வா வான்னு
ஆ வரும் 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 வரும், நீ குடி.
சிந்தி விடாத,
உன் பாலை வாங்கி நீ குடிச்சுக்கோ.
வாங்கி
பூனை வருண்டி கண்ணு, இந்தடி உன் பால், இந்தடி.
என்ன
பூனை வந்தாதான் குடிப்பானா.
வருதா?